மாதவியும் கோவலனும் சந்திச்சுக்கிறாங்க. அப்போதான் கோவலனுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகியிருக்கிறது அப்படின்ற விஷயம் மாதவிக்கு தெரிய வருது. ஆனால் மாதவி பிறந்து வளர்ந்த சூழ்நிலைகள் எல்லாம் வேற மாதிரி இருந்தனால அவளுக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியலை. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. மாதவி கோவலன் மேலே அளவு கடந்த அன்பும் காதலும் வைக்கிறாங்க. அவங்கள ஒரு தெய்வமாகவே நினச்சி வாழ்கிறாங்க. இவங்களுக்கு மணிமேகலை அப்படின்ற ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. அதுக்கப்புறம் இந்திர விழா அப்படின்ற ஒரு விழா வருது. முதல்ல கோவலன் யாழ் ஒன்றை மீட்டுறான். அதில் கணவன் வந்து மனைவியை பிரிஞ்சு வாழ்கிற மாதிரியான சில வரிகள் வந்து வருது. அதுக்கப்புறம் மாதவியும் ஒரு பாடல் பாடுறாங்க. அந்த பாடலில் கணவன் காதலனை பிரிஞ்சு இவங்க வாழ்கிற மாதிரி ஒரு பாடலை பாடுறாங்க. இதை கேட்ட கோவலன் அதை தவறாக நினச்சிக்கிறான். இதனால் கோவலன் மாதவியை விட்டு பிரிஞ்சு கண்ணகி கூட போய் சேர்ந்துடுறாரு. ஆனால் மாதவி எந்த ஒரு தவறான எண்ணத்துலேயும் அந்த பாட்டை பாடலை. இருந்தாலும் கோவலன் கிட்ட மன்னிப்பு கேட்டு ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தை தன்னோட தோழிக்கிட்ட கொடுத்து அமுச்சு விட்றாங்க. ஆனால் கோவலன் அதை கிழிச்சு தூக்கி போட்டுடுறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு கோவலனும் கண்ணகியும் பிழைப்பிற்காக தன்னோட பெற்றோர்களை விட்டுட்டு மதுரைக்கு வராங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட மாதவி கோவலன் கிட்ட மீண்டும் ஒரு கடிதம் மூலமாக வயதான பெற்றோர்களை ஏன் தனியாக விட்டுட்டு வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கடிதம் கோவலன் மூலமாகவே அவரோட பெற்றோருக்கு போய் சேருது. இதுக்கப்புறம் கோவலனுக்கு மாதவியை பற்றி புரிய வருது. அதுக்கப்புறம் கோவலன் கொலை செய்யப்படுறான். கடைசியாக மாதவி ஒரு துறவியாக இருந்து அவங்க வாழ்வை முடிக்கிறாங்க. இதில் என்னை பொறுத்த வரைக்கும் கண்ணகியும் மாதவியும் ரெண்டு பேருமே ஒன்று தான். கண்ணகி பிறந்து வளர்ந்த இடம் ரொம்ப கட்டுப்பாடுகளோடு இருந்துச்சு. அதனால கண்ணகி கற்புக்கரசியாக வளர்றது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இல்லை. ஆனால் மாதவி பிறந்து வளர்ந்த இடம் வேற மாதிரி இருந்தது. கண்ணகி எப்படி கோவலனை மட்டுமே எண்ணி வாழ்ந்தாங்களோ அதே மாதிரி தான் கணிகை குலத்தில் பிறந்தாலும் மாதவியும் கோவலனை மட்டுமே எண்ணி அளவு கடந்த அன்பு வச்சு வாழ்ந்தாங்க. பிறந்த சூழ்நிலைகள் வேற வேற மாதிரி இருந்தாலும் சிந்தனைகள் என்னவோ ஒன்று தானே.